ஆகஸ்ட்டு இருபத்தி ஒம்பது வெள்ளிக்கிழமைங்க, காலையில் ஆறு டு ஏழரை தான் முகூர்த்தம். அப்போ தான் வந்து நம்ம வினிசா பொண்ணுக்கு திருமணம் நடக்க போகுது. அதனால் அன்னைக்கு காலையில் நேரமாக எழுந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் நம்ம பூஜை ரூமில் சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் கரெக்டாக கோவிலுக்கு வரும்போதெல்லாம் பொண்ணும் மாப்பிள்ளையும் கோவிலுக்கு வந்துட்டாங்க. கோவிலில் கல்யாணம் அப்படிங்கிறதுனால அதிக பேரை கூப்பிடலைங்க. இந்த சைடு ஒரு இருபது பேர், அந்த சைடு ஒரு ஐம்பது பேருன்னு சொல்லிட்டு கம்மியான ஆட்களோடு தான் நாங்கள் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தோம். எல்லாம் கல்யாணத்துக்கு ரெடி ஆகியாச்சு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாலை போட்டு மணவரையில் உட்கார வச்சாச்சுங்க. மாமா முறைக்கு பட்டம் கட்டியாச்சு. நிர்மலா தேவி தான் பட்டம் கட்டுறாங்க. குறித்த நேரத்தில் வந்து கரெக்டாக வந்து தாலி எடுத்து கொடுத்தாங்க. எங்கள் மாமியார் தாங்க தாலி எடுத்து கொடுத்தாங்க. டைமுக்கு வந்து மந்திரம் சொல்ல சொல்ல எடுத்து தாலியை கட்டியாச்சு. வினுஷா ராஜசேகராக இருந்த நம்ம பொண்ணு இன்னைக்கு வந்து அவங்க மருமக அப்படிங்கிற பேரோட மாற்றம் அடைஞ்சிட்டா. இந்த தருணம் தாங்க பெண்களுடைய மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் இது. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பெண்ணையும் மாப்பிள்ளையும் வந்து சுற்றி வர சொன்னாங்க. நாங்கள் அக்னி வச்சுட்டு செய்வோம் இல்லைங்களா, அதனால் அக்னி குண்டத்தை சுற்றி வந்தாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லா பெரியவங்ககிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. இந்த கல்யாண வீடியோ வந்து இன்றைக்கி சாயந்தரம் வருங்க. இது முழு வீடியோவாக இன்றைக்கி சாயந்தரம் வரும்போது கட்டாயமாக பாருங்கள்.